ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் மது போதையில் மனைவியை தாக்கியதை கண்டிக்கச் சென்ற போலீசார் மீது போதை ஆசாமி தாக்குதல் நடத்திய வீடியோ வெளியாகி சர்ச்சையாகி உள்ளது. போதை வெறியில் போலீசாரை தாக்கிய குவார்ட்டர் கோவிந்தன் மீது அதிகாரிகள் எடுத்த நடவடிக்கை என்ன?
மனைவியை தாக்கி தொல்லை கொடுத்த போதை கணவனை போலீசார் கண்டிக்கச் சென்றனர். ஆத்திரத்தில் போலீசாரின் முகத்தில் குத்தி காயப்படுத்திய போதை ஆசாமியை போலீசார் தங்களது பாணியில் சிறப்பாக கவனித்துள்ளனர். போதை ஆசாமியும் போலீசார் மீதான தாக்குதலும் நடந்தது என்ன? ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் உள்ள ஆதர்ஷ் நகரைச் சேர்ந்த மகாலட்சுமி என்ற பெண் நடுநடுங்கும் குரலுடன் நூறுக்கு போன் செய்துள்ளார். மதுபோதையில் வீட்டிற்கு வந்த தனது கணவர் வினய்குமார் தன்னை அடிப்பதாகவும் பாதுகாப்பிற்கு போலீசாரை அனுப்பி வையுங்கள் என்றும் அப்பெண் கதறியுள்ளார். காவல் கட்டுப்பாட்டு அறையில் இருந்து உடனே அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு அலர்ட் கொடுக்கப்பட்டு போலீசார் மூன்று பேர் வினய்குமாரின் ஏரியாவிற்கு சென்றனர். அங்கு மது போதையில் அலப்பறை செய்து கொண்டிருந்த வினய்குமாரை அதிகாரிகள் தட்டி கேட்டனர். அதில் ஆத்திரமடைந்தவர் தகாத வார்த்தைகளால் திட்டி போலீசாரை தாக்க முயன்றார். அதில் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளுக்கும் வினய்குமாருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட தாக்குதலில் முடிந்தது. பாக்ஸிங் போஸ் கொடுத்து முகத்தில் குத்த பாய்ந்ததைக் கண்டு போலீஸ் கான்ஸ்டபிள் பின்வாங்க மற்ற இரு போலீஸ்காரர்களும் வினய்குமாரை கட்டுக்குள் கொண்டு வர முயன்றனர். ஆனால் போலீஸ்காரர்களின் பிடியில் இருந்து தப்பிய வினய் போலீஸ் கான்ஸ்டபிளின் முகத்தில் ஆக்ரோஷமாக குத்தி காயப்படுத்தினார். இதனால் பொறுமை இழந்த அதிகாரிகள் வினய்குமாரை லாக் செய்து காவல் நிலையம் தூக்கிச் சென்றனர். பணியில் இருந்த அதிகாரியை தாக்கியதாக வழக்கு பதிந்து தங்கள் பாணியில் விசாரித்து வருகின்றனர். மதுபோதையில் மனைவியை தாக்கியதை கண்டிக்கச் சென்ற போலீசார் மீது போதை ஆசாமி தாக்குதல் நடத்திய சம்பவம் விசாகப்பட்டினத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.